எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சேட் நியூஸ். எங்கள் பந்தல் இப்போ அடித்த காற்றுல கீழே விழுந்துடுச்சு. இங்கே பாருங்கள். இப்போது ஒரு முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் இல்லாத இப்போ இந்த பந்தலை நிமித்த முடியாது. என்ன பண்ணுறதுனே தெரியல. மழை இப்போ பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் இப்போ வந்து நின்றுட்டுருக்கேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த பாருங்கள், இது மட்டும்தான் இருக்குது. இதெல்லாம் விழுந்துடுச்சு. ம் இதை பாருங்க, பேத்துக்குச்சு ஃபுல்லாக. இந்த என்ட்ரன்ஸை நீங்கள் அடிக்கடி பார்த்துருப்பீங்க, பந்தலோட என்ட்ரன்ஸை. ஏன்னா இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், இதுதான் பந்தலோட என்ட்ரன்ஸ். இது மட்டும்தான் நின்றுட்டுருக்கு, மீதி எல்லாம் கீழே விழுந்துச்சு.